உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ராஜானி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். சில நாட்களுக்கு முன்னதாக இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில் நடைபெற்ற அந்த போர் நிலைமைகளை உடனடியாக நாங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு எடுத்து வந்திருந்தோம். தொடர்ச்சியாக அந்த போர் முடிவுக்கு வந்தாலும் அங்கே ஒரு முருகல் நிலை இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானும், குறிப்பாக இந்தியாவை எடுத்து பார்த்தால் மான பிரச்சனையாக இருப்பது போல் தெரிகின்றது. இந்த போர் நிறுத்தம் தொடர்பாக எங்களுடைய உறவுகளுக்கு தெளிவுபடுத்தீர்களா? போர் நிறுத்தம் தொடர்பாக என்ன பிரச்சனை இருக்கிறது?
இந்தியா இந்த போரை முற்றுமுழுதாக தனது அரசியல் நலனுக்காகத்தான் ஆரம்பித்ததாக இப்போது மெல்ல மெல்ல எல்லோரும் உணர தலைப்பட்டிருக்கிறார்கள். இந்தியா ஊடகங்களே இப்ப பல கேள்விகளை எழுப்பி இருக்கின்றன. என்னென்று சொன்னால், ட்ரம்ப் அவர்கள் ட்ரம்ப் வந்து இந்த போர் நிறுத்தத்தை அறிவித்ததும் அதை உடனடியாகவே இந்தியாவும் பாகிஸ்தானும் எந்தவித நிபந்தனைகளும் இன்றி உடனடியாகவே அதனை ஏற்றுக்கொண்டதும் வந்து மிகப்பெரிய ஒரு என்று சொல்வது ஒரு வாத பிரதிவாதங்களை தோற்றுவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாது ட்ரம்ப் இன்னொன்றையும் கூறியிருக்கின்றார். தான் வந்து இந்த இரண்டு நாடுகளுக்கும் மிரட்டல் விடுத்ததாகவும், அதாவது போர் நிறுத்தத்துக்கு நீங்கள் உடன்படாது விட்டால் தான் வர்த்தகத்தை நிறுத்துவேன் என்று பேசிய மிரட்டல் விட்டதாகவும் கூறியிருக்கின்றார். அதை உடனடியாகவே இந்தியாவின் வெளிவிவகார செயலகத்தின் பேச்சாளர் வந்து ரந்தீர் ஜெய்ஸ்வால் வந்து அதை மறுத்திருக்கின்றார். அவ்வாறு அவர் ட்ரம்ப் கூறவில்லை என்று. அப்ப ட்ரம்ப் உங்களுக்கு தெரியும், அவர் ஒவ்வொரு மனத்தியாலத்துக்கு ஒவ்வொரு கதையை கதைப்பார். அப்ப ட்ரம்ப் இதுக்கு ஈடுபட்டதுதான் இப்ப இந்தியாவுக்கு மிக பெரும் சிக்கலாக போய்கொண்டிருக்கின்றது. தான் ட்ரம்பை பொறுத்தவரையில் இந்த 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 நாங்கள் முதல் கதைக்கும் போதே கதைத்திருந்தோம், இதில் நன்மை அடைந்தவர் ட்ரம்பாகத்தான் இருக்கிறது என்று சொல்லி. இப்ப இதில் இரண்டு விடயங்கள். ஒன்று, இப்போது அவர் கட்டார் நிற்கும் போது இன்னொன்றை கூறியிருக்கின்றார். இந்தியா தங்களுக்கு வரியை பூச்சியமாக குறைப்பதாக கூறியிருக்கிறது என்று சொல்லி அதை இந்தியா கடுமையாக மறுத்திருக்கின்றது. அடுத்ததாக ட்ரம்ப் இன்னொரு குண்டையும் போட்டிருந்தார். என்னென்றால், இந்த காஷ்மீர் பிரச்சனையில் தாங்கள் அதாவது ட்ரம்ப் வந்து அதாவது அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுநிலைமையாக நிற்கும் என்று. அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இப்போது எழும்பி இருக்கிறது இந்தியாவில் என்றால், கடந்த 70 வருடங்களில் இந்த காஷ்மீர் பிரச்சனையில் எந்த ஒரு காஷ்மீர் பிரச்சனையை இந்தியா வெளிநாடுகளின் கைகளுக்கு கொண்டு செல்லாமல் தான் தனது கட்டுப்பாட்டுங்கள் தான் வைத்திருந்தது. இப்போது இந்த காஷ்மீர் பிரச்சனை வந்து வெளிநாடுகள் தலையிடக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த அரசு கொண்டு சென்றிருக்கின்றது. எனவே இது ஒரு இந்த அரசின் வெளிவிவகார கொள்கைகள் தோல்வி என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இந்த இந்தியா பாகிஸ்தான் இந்த மோதல்களில் பெரிய அளவில் எந்த நாடுகளும் இந்தியாவுக்கு ஆதரவை கொடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கின்றது. எல்லோரும் கண்டனத்தை தெரிவித்தார்கள். ஆனால் நேரடியாக அவர்கள் யாரும் பாகிஸ்தானை குற்றம் சாட்டவும் இல்லை. அமெரிக்காவின் வெளிவிவகார செயலகத்திடம் இது தொடர்பாக பெர்டிகுலர் இது தொடர்பாக கேள்வியை கேட்டபோது கூட அவர்கள் கூறியிருந்தார்கள், தாங்கள் பயங்கரவாத தாக்குதலை கண்டிக்கிறோமே தவிர ஆனால் இது பாகிஸ்தான் செய்தது என்பதற்கு தாங்களுக்கு ஆதாரங்கள் இல்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள். அப்ப இவை எல்லாம் வந்து அது மட்டுமல்லாத உங்களுக்கு தெரியும் போர்க்களத்தில் இடம்பெற்ற இழப்புகள். இப்போது பாகிஸ்தானின் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஒன்றை கூறியிருக்கின்றார், 7வது விமானமாக மிராஜ் 2000 விழுந்ததையும் தாங்கள் இப்போது உறுதிப்படுத்துகிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். அப்ப படைத்துறை ரீதியாக ஏற்பட்ட இழப்புகள் ஒரு புறம் இருக்க, அதற்கு அப்பால் வந்து ராஜதந்திர ரீதியாகவும் அல்லது அரசியல் ரீதியாகவும் இந்தியா வந்து மிகப்பெரிய நெருக்கடியை இந்த தாக்குதலுக்கு பின்னர் சந்தித்திருப்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
செய்திகளை பல தளங்களில் பார்க்கும் பொழுது கேள்வி தோன்றியது என்னவென்று சொன்னால், நீங்கள் சுட்டிக்காட்டினீர்கள், ஆயுதமும் படைத்துறை பலனும் இந்தியாவை பொறுத்தமட்டில் தங்களுடைய பலவீனத்தை வெளிப்படுத்தி விட்டார்கள் என்று கூறுகிறார்கள். இதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது? இதுவரையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்தியாவிடம் இருக்கின்ற படைக்கலன்கள் இவை எல்லாமே அந்த பிராந்தியத்தில் மிகவும் துல்லியமாக பெரிய பெரிய போர்களை இலகுவாக கையாள முடியும் என்ற விதத்தில் தான் இதுவரையில் பேசப்பட்டது. ஆனால் இந்த பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் நடந்து முடிந்த 3 நாட் போரில் பலவீனம் வெளிப்படுத்தப்பட்டதாக பலர் கூறுகிறார்கள். இதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது?
உண்மைதான். என்னென்று சொன்னால் இப்போ வான் சண்டையில் வந்து இந்தியா வந்து முற்று முழுதாக வான் சண்டையில் இழந்தது. இந்தியாவின் அங்கு அந்த சண்டைக்கு போன முக்கிய விமானங்கள் ரஃபேல் விமானமாக இருக்கலாம், MiG-29 ஆக இருக்கலாம், Su-30 ஆக இருக்கலாம், மிராஜ் 2000 ஆக இருக்கலாம், எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக இழந்திருக்கிறார்கள். அப்ப வான் மேலாண்மை முற்று முழுதாக இழக்கப்பட்டிருக்கிறது. இதைத்தான் அதாவது இந்த தாக்குதலுக்கு பிற்பாடு பாகிஸ்தான் பிரதமர் பேசும்போது, அதாவது இந்தியா ஏன் உளவு ஆளில்லாத தாக்குதல் விமானங்களை பயன்படுத்துகிறது பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்த என்று ஒருவர் கேட்டபோது அவர் கூறியது என்னென்று சொன்னால், விமானிகள் விமானத்தில் ஏற பயப்படுகிறார்கள், எனவேதான் ஆளில்லாத தாக்குதல் விமானத்தை பயன்படுத்துகிறார்கள் என்ற தொனியில் கதைத்திருந்தார்கள். அது மட்டுமல்லாது உலக நாடுகள் கூட பல நாடுகள் இப்ப இந்தியா அதனை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் உலக நாடுகள் ஆதாரங்களுடன் மெல்ல மெல்ல எல்லாவற்றையும் வெளிக்கொண்டு வந்து இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக என்னென்று சொன்னால், சீனாவிடம் இருந்த J-10 என்ற விமானம் வந்து சீனாவும் பாகிஸ்தானும் அந்த விமானங்களை கைவிட இன்வென்ட்ரியிலிருந்து அகற்றப் போகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் அடுத்த விமானத்துக்கு மாறிவிட்டார்கள், J-20, J-35 என்று சொல்லி அது ஐந்தாம் தலைமுறை விமானங்களுக்கு மாறிவிட்டார்கள். அப்ப இந்த விமானத்தை சீனா பயன்படுத்துவதே இல்லையா? இந்த விமானத்தை வந்து அவர்கள் ஏற்றுமதிக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறார்கள். என்னும் போது அவர்கள் தங்களிடம் இருக்கின்ற பழைய ஆயுதத்தை வைத்து இந்தியாவின் புதிய ஆயுதங்களை, அதாவது மேற்குலகத்தின் ஆயுதங்களை தகர்த்தது வந்து மிகப்பெரிய ஒரு என்னென்று சொல்றது, மிகப்பெரிய ஒரு வெற்றியாகத்தான் பார்க்கப்படுகிறது சீனாவிலும் சரி பாகிஸ்தானிலும் சரி. இப்ப அதில் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் என்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் J-10 ஆக இருக்கலாம், அல்லது HQ-9 என்ற ஏவுகணை தொகுதியாக இருக்கலாம், அல்லது அப்காஸ் என்ற அந்த விமானம் உளவு விமானமாக இருக்கலாம். இந்த அனைத்து விமானங்களும் தற்போது அவர்களிடம் உள்ளதை விட 2 தலைமுறைகள் குறைந்தவை. அதான் அந்த பிரச்சனை. அடுத்ததாக இப்ப S-400 அவர்கள் தாக்கி அளித்ததாக கூறுகிறார்கள். அதற்குரிய காரணம் என்னென்று சொன்னால் S-400 என்றது இந்தியாவிடம் மட்டும் இல்லை, சீனாவும் வைத்திருக்கிறது. அப்ப சீனாவுக்கு அதன் பலம் பலவீனம் தெரியும். அப்ப சீனாவிடம் பாகிஸ்தான் இலகுவாக அதை அக்சஸ் பண்ணலாம். அதே போல பாகிஸ்தானிடம் அமெரிக்காவின் F-16 இருக்கின்றது. அப்ப அதை சீனா இலகுவாக அக்சஸ் பண்ணலாம். அப்ப அவர்கள் ஏற்கனவே இவர்கள், அதாவது இந்தியாவின் அத்தனை ஆயுதங்களை இப்ப Su-30 இந்தியாவிடம் இருக்கிறது என்று சொன்னால், MiG-29 இந்தியாவிடம் இருக்கிறது என்று சொன்னால் அது அத்தனையும் சீனாவிடம் இருக்கின்றது. அப்ப சீனா இந்த களத்தில் நிற்கிறது என்றபடியால் பாகிஸ்தான் விமானிகளுக்கு இந்தியாவின் பலம் பலவீனத்தை இலகுவாக கணித்து விடுவார்கள். அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் இந்த தாக்குதலை வடிவாக விவரித்திருக்கிறார்கள். அதாவது கீழே, அதாவது தரையில் இருந்த HQ என்ற அந்த ரடார் விமான அந்த ஏவுகணை வான் பாதுகாப்பு ஏவுகணை தொகுதி முதலில் ரஃபேல் விமானங்களையும் இந்தியாவின் ஏனைய விமானங்களையும் லொக்கேட் பண்ணி J-10 என்ற விமானத்துக்கு கொடுத்ததாகவும், அந்த விமானம் உடனடியாகவே அந்த ரஃபேலின் தாக்குதல் எல்லைக்கு அங்கால் நின்று கொண்டு ஏவுகணையை ஏவியதாகவும், அந்த ஏவுகணையை பின்னர் அப்காஸ் விமானம் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து இலக்கை நோக்கி நகர்த்தியதாகவும் கூறப்படுகிறது. அதில் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், ஒருங்கிணைந்த நடவடிக்கை, தனியாக விமானம் மட்டும் சொல்லவில்லை, தரையிலிருந்தும் அந்த விமானத்திலிருந்து அடுத்தது ஏவுகணை, பிறகு ஏவுகணையை வழிநடத்துவதற்கு இன்னொரு விமானம் என்று சொல்லி. அப்ப இந்த புதிய தொழில்நுட்பத்துக்கு இந்திய வான்படையினர் இயல்பாக்கம் அடையவில்லை. இல்லை என்று சொன்னால் இந்த புதிய தொழில்நுட்பத்தை தொடர்பாக அவர்களுக்கான பயிற்சிகள் குறைவு என்பதைத்தான் மேற்குலக ஊடகங்களும் படைத்துறை அவதானிகளும் கட்டுரை கட்டுரையாக, நீங்கள் இப்போது யூடியூப்பை திறந்து பார்த்தால் எல்லாம் இங்கிலீஷில் தான் இருக்கும் கூடுதலாக. என்னால் இந்தியாவிலிருந்து வெளிவர்றதுகள் குறைவு. இப்ப தமிழிலிருந்து இது தொடர்பாக பெருமளவில் வெளிக்கொண்டு வருவது என்றால் என்று சொன்னால் நாங்கள் தான் இதில் பெரிய பெரிய அளவில் இதை பேசுகின்றோம். ஆனால் ஆங்கில ஊடகங்களை நீங்கள் யூடியூப்புகளை பார்த்தீர்கள் என்று சொன்னால் பெருமளவான படைத்துறை அவதானிகள், இராணுவ அதிகாரிகளாக இருக்கலாம், எல்லோரும் இது தொடர்பாக பேசுகிறார்கள்.
பலம் பலவீனத்தை தெரிந்த படைக்கலன்கள் தொடர்பாக கூறினீர்கள். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் நடந்த இந்த போர் நிச்சயமாக இந்தியாவினுடைய நிலைமையை வெளிப்படுத்தி இருக்கிறது. அது என்னவாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய அனுமானத்தின்படி அதை எவ்வாறு எடுக்க வேண்டுமோ அதை எடுக்க வேண்டியதுதான். அவர்களுடைய இப்ப நீங்கள் கூறின வெளிவார கொள்கை தொடர்பாக நீங்கள் கூறும் பொழுது இந்தியாவுடைய வெளிவிவகார கொள்கை இப்பொழுது நடக்கின்ற நிலைமைக்கு பங்களித்திருக்கின்றது. அதனோடு வெளிவிவகார கொள்கையின் ஊடாகத்தான் இந்த நிலை மாற்றம் காணப்படுகின்றது என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
உண்மைதான். ஏனென்று சொன்னால் இந்தியாவின் 9 நெய்பர்கள், 9 அயலவர்களில் இலங்கையை தவிர யாரும் நல்ல உறவில் இல்லை. பங்களாதேசம் போய்விட்டது. இப்போது பங்களாதேச தேசத்தின் இந்தியாவின் எல்லையில் சீனாவும் பாகிஸ்தானும் இணைந்து மிகப்பெரிய ஒரு வான்படை தளத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. பங்களாதேசத்தின் வெளிவிவகார அமைச்சர் இப்போது என்னென்று சொன்னால், இந்த வாரம் பங்களாதேஷ் அரசு வந்து இந்த அவாமி லீக் கட்சி என்றது ஹசீனாவின் கட்சி, அந்த கட்சியை பயங்கரவாத அமைப்பாக தடை செய்திருக்கின்றது. எதிர்வரும் தேர்தலில் போட்டியிடக்கூடாது. அதற்கு அவர்கள் கூறிய காரணம், தங்கள் நாட்டின் இறமையில் வெளிநாடுகள் தலையிடுகிறது என்று சொல்லி அவர்கள் இந்தியாவைத்தான் குற்றம் சாட்டி இருக்கிறார்கள். அப்ப அதே போல பல எதிரிகள், இப்ப இந்தியா இந்த போரை ஆரம்பிக்கும் போது தனக்கு அமெரிக்கா உதவும், ஒரு இஸ்ரேல் உதவும், ஏனென்றால் இஸ்ரேலில் இடம்பெறுகின்ற, காசாவில் இடம்பெறுகின்ற தாக்குதலுக்கான ஆளில்லாத தாக்குதல் விமானத்தை இந்தியா தான் வழங்கி கொண்டிருக்கின்றது. அப்ப இந்தியா இதுவரையில் இஸ்ரேலுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை, அவர்கள் கண்டனம் கூட தெரிவிப்பதில்லை, இஸ்ரேலுக்கு எதிராக எதையும் செய்வதில்லை, இஸ்ரேலுக்கு ஆதரவாகத்தான் நிற்கிறார்கள். அப்ப இந்த நிலையில் இஸ்ரேல் உதவும் அல்லது அமெரிக்கா உதவும், மேற்குலகம் உதவும் என்றுதான் அவர்கள் யோசித்திருப்பார்கள். ஆனால் யாரும் வரவில்லை. அதைத்தான் பல ஊடகவியலாளர்கள் கூறுகிறார்கள், ஏன் இந்த போரில் இந்தியா தனித்து விடப்பட்டது? இப்ப பாகிஸ்தான் இறங்கிய போது சீனா உதவியாக நின்றது. அது மட்டுமல்லாது உடனடியாகவே துருக்கி வந்தது. துருக்கி ஆயுத கப்பலாக இருக்கலாம், ஆயுத விமானங்களாக இருக்கலாம், ட்ரோன்கள் 350 ட்ரோன்களை உடனடியாகவே துருக்கி கொண்டிறக்கியது பாகிஸ்தானை. இப்போது துருக்கியின் அதிபர் எர்டோகன் ஒன்றை கூறியிருக்கின்றார். இந்தியா கூறியிருக்கிறது என்னென்று சொன்னால், துருக்கிக்கு எதிராக தாங்கள் அந்த வர்த்தக நடவடிக்கைகளில் நிறுத்துவோம் என்ற தொனியில் எச்சரித்திருக்கிறார்கள். அப்ப துருக்கி ஒன்றை கூறியிருக்கிறது, எங்கள் பொருளாதாரம் அழிந்தாலும் நாங்கள் பாகிஸ்தானுக்கு கொடுக்கும் ஆதரவிலிருந்து விலத்தப் போவதில்லை என்று கூறியிருக்கிறது. என்றால் முஸ்லிம் நாடுகள் ஒன்றை யோசிக்கிறார்கள், ஒரே ஒரு முஸ்லிம் நாடு அணு ஆயுதம் வைத்திருக்கிறது பாகிஸ்தான், அதனையும் நாங்கள் இழந்து விட்டோம் என்று சொன்னால் நாங்கள் முஸ்லிம் நாடுகள் முற்று முழுதாக இந்த உலக பந்திலிருந்து ஓரங்கட்டப்படுவோம் என்றதை முஸ்லிம் நாடுகள் உணர்ந்திருக்கின்றன. அப்ப எனவேதான் முஸ்லிம் நாடுகள் தங்களுக்குள் என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த அதாவது பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுப்பதில் உறுதியாக நிற்கின்றன. மற்றது இன்னொன்றை நீங்கள் பார்க்கலாம். இப்ப ஈரானிடம் அணு ஆயுதம் இல்லை.
ஈரானிடம் J-10 விமானமோ Su-30 விமானம் கூட இல்லை. பழைய விமானங்களை தான் ஈரான் வைத்திருக்கிறது. ஆனால் ஈரான் 2 தடவை இஸ்ரேலை அடித்த போது இன்று வரையும் இஸ்ரேல் ஈரானுடன் ஒரு போருக்கு அஞ்சுகின்றது என்று உங்களுக்கும் தெரியும். அதே போல அமெரிக்காவும் அடிப்பேன் என்று கூறுகிறார்கள், அஞ்சுகிறார்கள். ஏன்? அவர்களிடம் பாலிஸ்டிக் மிசைல்ஸ். அப்ப இஸ்ரேல் அமெரிக்காவே ஈரானுடன் போர் செய்ய அஞ்சும் போது இந்தியா என்ன துணிச்சல்ல பாகிஸ்தானுடன் போருக்கு போனதுன்றது மிகப்பெரிய ஒரு கேள்வி.
இல்லை, இப்ப அணு ஆயுதம் இருக்கிறது தானே, ஏன் அப்படி அணு ஆயுதம் இருக்கின்ற நாடு என்று சொல்லும் பொழுது அவர் பலமாக இருக்கும் இல்லையா?
அவங்கள்ட்ட அணு ஆயுதம் இருக்கு, அதுதானே பிரச்சனை. இப்ப மற்றவன் இப்ப அமெரிக்கா அடித்த நாடுகளை பாருங்கள், ஒன்றிடம் அணு ஆயுதம் இல்லை. அமெரிக்கா சண்டைக்கு போன நாடுகளை நீங்க தூக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றிட்டம் அணு ஆயுதம் இல்லை. ஆக இப்ப போனது ரஷ்யாவுக்கு. ஆனால் இந்த 3 வருஷத்துல ரஷ்யாவுக்கு எதிராக நேட்டோ ஒரு துப்பாக்கி சூட்டையும் சுடையல. ஏனென்று சொன்னால் பிரச்சனை என்னென்று சொன்னால் அணு ஆயுதம். இப்ப மேற்குலக நாடுகள் இந்த விமானங்களை பாருங்கள். இப்ப நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் கூட ஒரு F-16 விமானத்தை உக்ரைனில் சுட்டு வீழ்த்தியிருக்கிறார்கள். இது 3வது விமானத்தை சுட்டு வீழ்த்தியிருக்கிறார்கள். இப்ப மேற்குலகத்தின் மித் என்று சொல்றது அந்த ஆயுதம் தொடர்பான ஒரு கற்பனை அல்லது மிதமிஞ்சிய பிரச்சாரம் மெல்ல மெல்ல முடிவுக்கு வருவதாகத்தான் தெரிகிறது. ஏனென்று சொன்னால் பல நாடுகள் இப்போது தொழில்நுட்ப ரீதியாக முன்னகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப இந்தியா நீங்கள் கூறிய போல இந்தியாவுக்கு படைபலம் அதிகம்தான். ஆனால் மற்ற எதிரியை குறைத்து மதிப்பிட்டதான் பிரச்சனை.
இன்னொரு கேள்வி நாங்கள் நிகழ்ச்சி என்று கொண்டு வருவதற்கு முன்னதாக, இப்ப நீங்கள் கூறினீர்கள் ட்ரம்ப் கூறிய விடயம் அங்கே சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்ற நீங்கள் கூறினீர்கள். போர் ஆரம்பித்த பொழுது நான் உங்களிடம் கேட்டேன், அமெரிக்காவுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கின்றன என்றால் சீனா பாகிஸ்தானுக்கு பின்னால் நிற்கிறபடியே நிச்சயமாக அமெரிக்கா இங்கே இந்தியாவுக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்று இருப்பார்கள், இந்தியாவும் அதை விரும்பும் என்று நீங்கள் கூறியிருந்தீர்கள். என்னுடைய கேள்வி என்னவென்று சொன்னால், அப்பொழுது நீங்கள் கூறினீர்கள் ஜேடி வான்ஸ் கூறினார் நன் ஆஃப் our business என்றார்கள். பிறகு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையில் அவர்கள்தான் பேச்சுவார்த்தை நடத்தி போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கும் அவர்கள்தான் முன்னின்று செயல்பட்டார்கள் என்ற விடயத்தை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய வாயாலே கூறியிருந்தார். இப்பொழுது நீங்கள் கூறுகின்ற விடயங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்துகின்ற என்று சொன்னால் இவர்களுடைய உறவு நிலை எவ்வாறு இருக்கின்றது? சீனா பாகிஸ்தானுக்கு பின்னால் இருந்தால் நிச்சயமாக அமெரிக்கா இந்தியாவோடு தானே இணைந்திருக்க வேண்டும். ஆனால் இந்த உறவு நிலை மாற்றத்துக்கு என்ன காரணம்?
உறவுநிலை மாற்றத்துக்கு என்னென்று சொன்னால் அமெரிக்கா தன் எதிரியை ஏதோ ஒரு வகையில் மதிக்கிறார்கள். அதான் அந்த பிரச்சனை. அமெரிக்க மக்களும் மதிக்கிறார்கள். இப்ப சீனாவுடன் சுவிட்சர்லாந்தில் பேச்சுக்கு போய்விட்டார்கள். சீனா மட்டும்தான் ட்ரம்பின் வரி எதிர்ப்புக்கு எதிராக துணிச்சலாக நின்ற ஒரே ஒரு நாடு. இப்போது ஐரோப்பாவும் நிற்கின்றது, ஐரோப்பிய ஒன்றியமும். அப்ப இப்போது இறங்கி வந்து விட்டார்கள். இப்போது இதற்கு சிக்கப்பட்டு நிற்பது இந்தியா. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் சீனாவை விட இந்தியாவுக்கு வரி கூட. இப்போது கட்டார்ல டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார், இந்தியா தன் அமெரிக்கா பொருட்களுக்கான வரியை ஜீரோவாக குறைப்பதாக கூறியிருக்கிறது. அது இப்போது ஜெயசங்கர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் அப்படி கூறவில்லை, இன்னும் பேச்சுக்களில் தான் இருக்கிறது என்று சொல்லி. அப்ப இந்தியா தொடர்பாக ட்ரம்ப் தனக்கு வாய்க்கு வந்தபடியே பேசிக் கொண்டிருக்கிறார் என்னும் போது இந்தியா இந்த வெளிவார கொள்கைகளோ அல்லது உங்கள அந்த ஃபாரின் பாலிசி என்றது மிக பெரிய ஒரு சிக்கல். இப்ப பாருங்கள், பாகிஸ்தான் வந்து சீனாவின் ஆயுதத்தோட மட்டும்தான் களமிறங்கி இருந்தது. இந்தியா கொண்டு போன ஆயுதம் என்ன? இஸ்ரேலின், அமெரிக்காண்ட, ரஷ்யாண்ட, பிரான்சின், இப்படித்தான் எல்லாத்தையும் கொண்டு போயும் இறுதியாக வெற்றி காண முடியவில்லை என்று சொன்னால் அந்த அணிசேரா கொள்கை என்ற ரீதியில் அவரோடும் இவரோடும் என்ற ஒரு நிலையில் இருந்து இன்று எல்லோராலும் கைவிடப்பட்ட ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது. நீங்கள் கூறியது போல ஜேடி வான்ஸ் கூறியதான் உண்மை. அவர் கூறியிருந்தார் எங்களுக்கு இது சம்பந்தம் இல்லை. ஆனால் இந்த போர் ஆரம்பித்ததும் இந்தியாவால் இதை சமாளிக்க முடியவில்லை. இப்ப CNN கூறியது இந்தியா அமெரிக்காவுக்கும் எடுத்து, துருக்கிக்கும் எடுத்து, சவுதி அரேபியாவுக்கும் எடுத்து கூறியது இந்த போரை நிறுத்த உதவுமாறு.
அப்படின்னா இந்தியா தான் முதல் போரை நிறுத்த வேண்டும் என்று வேண்டுகோளை விடுத்ததா?
ஏனென்றால் இங்கே நீங்கள் பொலிட்டிகோ இணையதளத்தை பார்த்தீர்கள் அவங்க போட்டிருக்காங்க என்னென்றால், சித்தூர் நடவடிக்கையை இந்தியா வந்து 7ஆம் தேதி ஆரம்பித்த பிற்பாடு உடனடியாகவே பாகிஸ்தானுக்கு கூறியதாம், நீங்கள் அடித்ததுக்கு நாங்கள் அடித்து விட்டோம், இதோட சண்டையை நிறுத்துவோம். பாகிஸ்தான் மறுத்து விட்டது புதன்கிழமை. இந்த வியாழக்கிழமையும் இந்தியா திருப்பி கூறினதாம், நாங்கள் இதோட சண்டையை நிறுத்த போறோம் என்று பாகிஸ்தானுக்கு. பாகிஸ்தான் இல்லை, நாங்கள் திருப்பி அடிப்போம் என்று திருப்பவும் கூறியிருக்கிறார்கள். அதன் பிற்பாடுதான் இந்தியா தனது பிரச்சார நடவடிக்கைகளுக்கு கொஞ்சம் புகைப்படங்கள் தேவை என்பதற்காக பாகிஸ்தான் வான்படை தளங்களை தாக்கியது. அதற்கு பிற்பாடு பாகிஸ்தான் மீண்டும் தாக்கியது. அது அந்த தாக்குதல் உச்சமடைந்த நேரத்தில் தான் அமெரிக்காவிடம் போயிருக்கிறார்கள். இருதரப்பும் தான். இப்ப பாகிஸ்தானுக்கும் சண்டையை தொடர்வதற்கு விருப்பம் இல்லை தான். ஆனால் இருந்த போதும் இந்தியா இந்த போரை நிறுத்துவதற்கு 2 நாட்களுக்கு முதலே இந்தியா போரை நிறுத்தத்தான் முற்பட்டது.
என்னவோ தொடர்ச்சியாக இந்த தகவல்கள் வரும் பொழுது நாங்கள் இதை உன்னிப்பாக அவதானித்து இந்தியாவுக்கோ பாகிஸ்தானுக்கோ சீனாவுக்கோ அமெரிக்காவுக்கோ சார்பாக நாங்கள் இங்கே பேசாமல் செய்தியை செய்தியாக எங்களுடைய உறவுகளுக்கு எடுத்து வர எங்களுடைய முழு முயற்சியையும் கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து கலந்து சிறப்பித்தமைக்காக பொறியியல் ஆய்வாளர் அரசு அவர்களை அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.